தமிழ் பள்ளி மேலாளர் வாரிய நான்காவது தேசிய மாநாடு 2025.
வணக்கம். இன்றைய நிகழ்வு வந்து பள்ளி மேலாளர் வாரியரோட கூட்டம். இது நான்காவது கூட்டம், வருட கூட்டம். இன்று குறைஞ்சது ஒரு 400-500 பேர்கிட்ட வந்திருந்தாங்க. எல்லாம் முக்கியமாக நான் கண்டது இது ஒரு எல்லாத்திலும் ஒரு பொறுப்பு. எல்லா குடிமகன், நம்ம தமிழனோட, இந்த இந்தியர்களை, மலேசியனோட இந்தியரோட எல்லாரும் பொறுப்பெடுக்கணும். மேலாளர் உறுப்பினர் மட்டும் விட்டுட்டு PIBG இல்லை LPS அவங்க பொறுப்புன்னு விடாமல் எல்லா இந்தியர்களும் எல்லா குடிமகனும் இந்த தமிழ் பள்ளியோட பொறுப்பு எடுத்துக்கிட்டால் தான் நம்ம ஃப்யூச்சர், நம்ம பிள்ளைங்க, நம்ம பள்ளிங்க, நம்ம மொழி எல்லாமே வந்து வளரும். இதுதான் என்னோட கருத்து. இது வந்து எல்லாத்தையோடும் பொறுப்பு. இது நம்ம இங்கிலீஷில் சொல்லுவாங்க, this is everyone responsibility. So சின்ன ஒரு 400 பேர் வந்து நம்ம 7% மலேசியன் மக்களை, இந்தியர் மக்களை வந்து சாத்தியமாகாது. என்ன பிரதிநிதி வந்து சாத்தியமாகாது. என்னை கேட்டிங்கன்னா அதுதான் பொறுப்பாக தாய் தந்தை பொறுப்பாக இருக்கணும். சமுதாயம் செயலாளர் என்ஜிஓஸ்லாம் பொறுப்பாக இருக்கணும். எல்லா சமய எல்லாம் பொறுப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து டீச்சர்ஸுங்களும் நிறைய இப்போ நல்லா செய்கிறாங்க, பொறுப்பாக இருக்காங்க. அவங்கள வந்து குறை சொல்ல ஒன்றும் இல்லை. அப்புறம் முக்கியமாக வந்து நம்ம சமுதாயத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்க அத்தனை என்ஜிஓங்களும் வந்து நம்ம கல்வியை வந்து முன்னேறத்துக்கு, நம்ம பிள்ளைங்களும் நம்ம பிள்ளைங்களோட மாணவரும் அவனோட கல்வியை முன்னேறத்துக்கு எல்லாம் ஏங்கி இறங்கி செஞ்சாங்கன்னா நம்மளுக்கு வந்து வெற்றி கட்டாயமாக இருக்கும். இதுதான் எனக்கு ஒரு வேண்டுதல், குறிக்கோள். இதுதான் நானும் ரொம்ப ரொம்ப விரும்புகிறேன்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.